சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும்படி தந்தது சொல்லுமதோ வீடும் சுரர் மாமுடி வேதமும் வெம்காடும் புனமும் கமழும் கழலே. இந்த பாடலின் பொருள், பகைவர்களை அழிக்கும் ஒப்புயர்வற்ற வெற்றி வேலை தாங்கும் முருகப்பெருமான் தன்னுடைய பாதங்களை என் தலைமேல் சூட்டிக் கொள்ளுமாறு தந்தருளிய கருணையை என்னென்று சொல்லுவது. அப்பாதங்கள் முத்தி தலத்திலும் தேவர்களின் சிரங்களிலும் வேதங்களிலும் வள்ளி வாழ்ந்த அனல் போல் தகிக்கும் காடுகளிலும் தினைப்புனத்திலும் மணக்கின்றன, ஒளிர்கின்றன. இந்த பாட்டில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அடிக்கடி இந்த திருப்புகழில் கூட படிச்சிருக்கேன். அதாவது முருகனோட பாதம் வந்து பார்த்தீங்கன்னா 3 இடத்துல தான் பதியுமா. எங்கன்னா ஒன்று வந்து தேவர்களோட தலையில, வேதத்துல, மூணாவது வந்து இந்த வள்ளி இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள கல்யாணம் பண்றதுக்காக முருகன் நடக்கிறார் காட்டுல, அந்த திணைப்புணங்கள். அப்ப வந்து முருகன் கால்பட்ட இடம்லாம் அவ்வளோ வாசனையா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து என்னத்தை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த சித்தர்கள் அவங்கெல்லாம் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். சித்தர்கள் எல்லாருமே மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா முருகரை கும்பிடுவாங்க. ரெண்டாவது ஒரு வாழை தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மனை கும்பிடுவாங்க. இப்போ வந்து ஏன் அவங்க முருகரை கும்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூளை இருக்கு இல்லைங்களா, அந்த போன பாட்டிலேயே நான் சொல்லியிருப்பேன், அந்த 1000 தாமரையாக விரியக்கூடியது அப்படின்னு. சித்தர்களுக்கு நாமளும் அந்த அந்த அதோட ஸ்ட்ராட்டஜி, அதாவது சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளாலையும் நம்ம மூளையை விரிக்க முடியும். அந்த மாதிரி 1000 தாமரையாக விரியும் போது அதுலேருந்து வர ஹார்மோன்ஸ் வந்து சுத்த உஷ்ணம் அப்படின்னு சொல்லி வள்ளலார் சொல்கிறாரு. அது வந்து என்ன பண்ணும், ரொம்ப அழகான வாசனையை கொடுக்கும். இந்த வாசனை வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து என்னென்னா, சத்ய சாய்பாபா வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வாசனை அடிக்கும், ஒரு மாதிரி ஒரு ஸ்வீட் வாசனை அடிக்கும். அதே மாதிரி நிறைய பேர் இந்த வள்ளலார் கும்பிடுறவங்க, நானும் வள்ளலார் கும்பிடுறவங்க தான். ஆனால் வள்ளலாரோட ரொம்ப டீப் டிவோட்டிஸ் வந்து வள்ளலார் வர்றது வந்து எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, அவர் வரும்போது அப்படின்னா சுற்றி வந்து ஒன்றுமே இருக்காது. ஆனால் வரும்போது வேணால் ஒரு கற்பூர வாசனை அடிக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி சித்தர்களுக்கு அவங்கவுங்களுக்கு பிடிச்ச ஒரு வாசனை இருக்கும். அது வந்து அந்த மூளை வந்து விரிந்ததோட இந்த ஹார்மோன் வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல வாசனையை கொடுக்கக்கூடியது. இப்போ வந்து அடுத்த இது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேல் பற்றி சொல்கிறாங்க. முருகனோட வேல் வந்து எப்படின்னா ஒப்புயர்வற்ற, அதுக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. அந்த வேலுன்றது வெற்றிக்கோட சின்னம், வெற்றினாலே வேல் தான். அதனால தான் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மிக்க நன்றி.